மஇகா தேசிய தலைவரும் எம்ஐஇடி அறவாரிய தலைவருமான தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் எஸ்பிஎம் மாணவர்கள் நம்பிக்கையுடன் தேர்வு எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். கல்வியில் வழிகாட்ட மஇகா எம்ஐஇடி காத்திருப்பதால் முழு முயற்சியையும் ஒன்று திரட்டி எஸ்பிஎம் தேர்வை மாணவர்கள் எழுத வேண்டும். இன்று நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி தொடங்கும் எஸ்பிஎம் தேர்வுகளுக்கு அமரும் அனைத்து மலேசிய மாணவர்களுக்கும், குறிப்பாக இந்திய மாணவர்களுக்கு தனது நல்வாழ்த்துகளையும் விக்னேஸ்வரன் தெரிவித்துக் கொண்டார். இதில் சிறந்த தேர்ச்சி பெற்று அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதன் மூலம் தங்களின் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் படித்த பள்ளிக்கு மட்டும் பெருமை சேர்க்காமல் நமது இந்திய சமுதாயத்திற்கும் பெருமையையும் கௌரவத்தையும் சேர்க்கிறீர்கள் என்பதை மாணவர்கள் உணர வேண்டுமென அவர் வலியுறுத்தினார். தமிழ் மொழி இந்த நாட்டில் பள்ளிகளிலும் உயர்நிலை கல்வி கழகங்களிலும் என்றும் நிலையாக நிலைத்திருப்பதற்கு ஒரு காரணம் தமிழ் பள்ளிகள் என்றால், மற்றொரு காரணம் தமிழ் மொழி கல்வி ரீதியாக தொடர்ச்சி பெறுவதற்கு இடைநிலை பள்ளிகளில் குறிப்பாக எஸ்பிஎம் தேர்வுகளில் தமிழ் மொழியையும் தமிழ் இலக்கியத்தையும் ஒரு பாடமாக எடுக்கும் இந்திய மாணவர்களாகும். எனவே எஸ்பிஎம் தேர்வுகளில் தமிழ் மொழி, தமிழ் இலக்கிய பாடங்களை எடுக்கும் இந்திய மாணவர்களும் அந்த பாடங்களில் சிறந்த தேர்ச்சி பெற வேண்டும். அதேவேளையில் மஇகா மூலம் தோற்றுவிக்கப்பட்ட எம்ஐஇடி கல்வி அறவாரியம் வசதி குறைந்த இந்திய மாணவர்களுக்கு கரம் கொடுத்து உதவ காத்திருக்கிறது. இந்திய மாணவர்கள் தங்களின் தகுதிக்கேற்ப விருப்பமான துறைகளை தேர்ந்தெடுத்து பயில எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தன் கதவுகளை திறந்து வைத்து காத்திருக்கிறது. எஸ்பிஎம் தேர்வுகளை அடுத்து டிவேட் எனும் தொழிற்பயிற்சி கல்வியை தொடர விருப்பமுள்ளவர்களுக்கு பிரம்மாண்டமான அளவில் சிரம்பான் டேஃப் கல்லூரி வளாகம் புதுப்பிக்கப்பட்டு தயாராகி கொண்டிருக்கிறது. எனவே இந்திய மாணவர்கள் அனைவரையும் கல்வித்துறையில் எல்லா வகையிலும் வழிகாட்ட மஇகாவும் எம்ஐஇடியும் எப்போதும் தயாராக இருப்பதாகவும் விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black three in one ஊதுபத்தி, அசல் த்ரீ இன் ஒன் ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
தொடர் மழையால் நாட்டில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை இன்று காலை பதினெட்டாயிரம் பேரை தாண்டியுள்ளது. ஏற்கனவே ஏழு மாநிலங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் தற்போது பஹாங்கிலும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவு அங்கு இருபது பேர் தற்காலிக வெள்ள நிவாரண மையங்களுக்கு மாற்றப்பட்டனர். இதுவரை மோசமாக பாதிக்கப்பட்ட மாநிலமாக கிளாந்தான் தொடர்கிறது. அங்கு நான்கு மாவட்டங்களில் மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் நிவாரண மையங்களில் தங்கியுள்ளனர். பேராக்கில் கிட்டத்தட்ட ஈராயிரம் பேரும், பெர்லிஸில் ஆயிரத்து எழுநூற்று பதினெட்டு பேரும், சிலாங்கூரில் ஆயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிடாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோரும், பினாங்கில் சுமார் நானூறு பேரும் நிவாரண மையங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். திரங்கானுவில் ஐம்பத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் நூற்று நாற்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாளை வரை பல மாநிலங்களுக்கு அடைமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதால் வெள்ள பாதிப்பு உயரலாம் என அஞ்சப்படுகிறது.
முதல் முறையாக ஜிஎம் இந்தியன்ஸ் ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். ஏயான் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாம், டிசம்பர் நான்கு முதல் ஏழு வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் நூறுக்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
பதினாறு வயதுக்கு குறைவான குழந்தைகள் சமூக வலைத்தள கணக்குகளை திறந்தாலும் பெற்றோர்கள் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோ நீ சிங் உறுதியளித்துள்ளார். பதினாறு வயதுக்கு உட்பட்டவர்கள் புதிய சமூக ஊடக கணக்குகள் திறக்க அடுத்த ஆண்டு தடை விதிக்கப்பட்ட பிறகும் இது தொடரும் என்றார் அவர். வயது குறைந்த சிறார்கள் தான் சமூக ஊடக கணக்கை திறந்தார்கள் என்பதை சட்ட ரீதியாக நிரூபிப்பது கடினம் என்பதாலேயே பெற்றோருக்கு தண்டனை இல்லை என தியோ நீ சிங் விளக்கினார். என்ற போதிலும் குழந்தைகளின் இணைய பயன்பாட்டை கண்காணிப்பதும் இணைய பாதுகாப்பு மீதான கல்வியறிவை அளிப்பதும் பெற்றோரின் முக்கிய பொறுப்பு என அவர் வலியுறுத்தினார். பாலியல் சீண்டல் உட்பட குழந்தைகளை இணைய அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக அடுத்த ஆண்டு இந்த கட்டுப்பாட்டை அமல்படுத்த அரசாங்கம் இலக்கு வைத்திருப்பதாக அமைச்சர் டத்து ஃபாமி ஃபாட்சில் முன்னதாக கூறியிருந்தார். இந்த தடை அமலுக்கு வரும்போது சமூக ஊடக தளங்கள் இ கே ஒய் சி வயது சரிபார்ப்பு முறையை பயன்படுத்த வேண்டும். அதாவது my card, கடப்பிதழ் அல்லது my digital ID மூலம் ஒருவரின் வயது உறுதி செய்யப்படும். இது வரவிருக்கும் இணைய பாதுகாப்பு சட்டத்தின் இணைந்த நடவடிக்கையாக இருக்கும் என ஃபாமி கூறியுள்ளார். சமூக ஊடக பயன்பாட்டுக்கான வயது வரம்பு விவகாரத்தில் அரசாங்கத்தின் இந்த அறிவிப்பை நிபுணர்கள் வரவேற்று இது பள்ளிகளும் பெற்றோர்களும் சிறார்களின் டிஜிட்டல் விழிப்புணர்வை மேம்படுத்த உதவும் என கூறுகின்றனர். சிலாங்கூர் கிள்ளானில் ஒன்று புள்ளி ஒன்பது ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தும் கிள்ளான் மாவட்ட நில அலுவலரின் அறிவிப்பு சட்டப்படி செல்லுபடியாகும் என ஷா ஆலாம் உயர் நீதிமன்றம் முக்கிய தீர்ப்பு வழங்கியுள்ளது. எஸ் சுப்பிரமணியம் என்ற நில உரிமையாளர் தொடுத்த வழக்கை தள்ளுபடி செய்து நீதிபதி அந்த முடிவை அறிவித்தார். நீண்ட நாட்களாக தள்ளி போய்க் கொண்டிருக்கும் டபிள்யூ சி இ எனப்படும் மேற்கு கரையோர நெடுஞ்சாலை திட்டத்திற்காக இந்த நிலம் தேவைப்படுவதாக மாநில அரசு கூறுகிறது.
இந்த நிலையில் கையகப்படுத்தல் அறிவிப்பு சரியாக வழங்கப்படவில்லை என சுப்பிரமணியமும் இதர பதினெட்டு நில உரிமையாளர்களும் வாதிட்டாலும் சட்டப்படி அது கைப்பற்றலை செல்லாதாக்காது என நீதிபதி கூறினார். கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்காக ஐந்து புள்ளி நான்கு மில்லியன் ரிங்கிட் இழப்பீடாக வழங்கப்பட்ட நிலையில் நில உரிமையாளர்கள் நியமித்த தனியார் நிறுவனத்தின் மதிப்பீட்டில் அதன் மதிப்பு முப்பத்தி ரெண்டு மில்லியன் ரிங்கிட் என கூறப்படுகிறது. தவிர வெறும் ஒன்பது புள்ளி ஒன்பது ஏக்கர் நிலத்தை மட்டும் எடுத்துக்கொண்டால் மீதமுள்ள மூன்று புள்ளி ஒரு ஏக்கர் நிலம் வாழ்வதற்கு தகுதியற்றதாகிவிடும் என குடியிருப்பாளர்கள் வலியுறுத்துகின்றனர். நிலத்தை நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள் காலி செய்ய வேண்டும் என்றும் தவறினால் வீடுகள் உடைக்கப்படும் என்றும் சிலாங்கூர் அரசாங்கம் உத்தரவிட்ட நிலையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு வெளியாகியுள்ளது. நில மதிப்பீட்டு விவகாரம் வரும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி விசாரணைக்கு வரும். இருநூற்று முப்பத்து மூன்று கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த டபிள்யூ சி இ நெடுஞ்சாலை சிலாங்கூர் பந்திங்கையும் பேராக் தைப்பிங்கையும் இணைக்கும் புதிய நெடுஞ்சாலையாக பல்வேறு தாமதங்களுக்கு மத்தியில் பல ஆண்டுகளாக நிர்மாணிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நெகிரி செம்பிலான் மாநிலத்தின் ஈராயிரத்தி இருபத்தைந்து பட்ஜெட்டில் தனியார் குடியிருப்பு பராமரிப்பு பணிகளுக்கு இரண்டு மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிதி குறைந்த மற்றும் நடுத்தர விலையிலான அடுக்குமாடி வீடுகளுக்கான பராமரிப்பு பணிகளுக்காக வழங்கப்படுவதாக ஊராட்சி மன்ற மேம்பாடு, வீடமைப்பு மற்றும் போக்குவரத்து துறைகளுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜே அருள்குமார் தெரிவித்தார். அதன் கீழ் மொத்தம் ஒன்பது திட்டங்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. கோலாபிலாவில் தாமான் வாஜா குடியிருப்பில் வேலிகளை மாற்றுவது, லுக்கூட் தாமான் அஸ்தானா ஹார்மோனியில் பராமரிப்பு மற்றும் மேம்பாடு, நீலாய் தாமான் செமாராக் துவாவில் வசதி கட்டமைப்பு மேம்பாடு, சிரம்பானில் பல குடியிருப்புகளில் சாலை மறு புதுப்பிப்பு, கோலாபிலா கந்தாம் குடியிருப்பில் கூரை பழுது, போர்டிக்சனில் தாமான் ஆக்கிட் குடியிருப்பில் பொது வசதி பழுது பார்ப்பு என இவை அனைத்தும் மக்களுக்கு பாதுகாப்பான வசதியான வாழ்விடத்தை உருவாக்கும் நோக்கத்தை கொண்டவை என்றார் அவர். முன்னதாக அருள்குமார் நேற்று காலை சிரம்பான் இரண்டில் செம்பாக்கா இரண்டு மலிவு விலை அடுக்குமாடி குடியிருப்பில் சாலையில் தார் போடும் பணிகளை புக்கிட் கப்பாயாங் சட்டமன்ற உறுப்பினர் நிக்கோல் தான் மற்றும் அதிகாரிகளுடன் நேரில் சென்று பார்வையிட்டார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்க காத்திருக்கும் அன்பர்களா நீங்கள்? இதோ உங்களுக்காக சமய மாநாடு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் சமய மாநாடு நடைபெற திருவருள் கூடியுள்ளது.
அதிகாரிகளின் கண்களில் மண்ணை தூவி உள்ளாடையில் போதைப் பொருளை கடத்த முயன்ற ஆடவர் கே எல் ஐ ஏ இரண்டில் வசமாக சிக்கினார். தைவானிய குற்ற புலனாய்வு பிரிவின் உளவு தகவல்கள் அடிப்படையில் நவம்பர் இருபதாம் தேதி நாற்பது வயதுடைய ஒரு வெளிநாட்டவரை போலீஸ் உன்னிப்பாக கண்காணித்தது. காலை ஏழு நாற்பது மணியளவில் அவர் நாட்டை விட்டு வெளியேற முயன்ற போது அதிகாரிகள் தடுத்து நிறுத்தினர். சோதனையில் அவரது உள்ளாடைக்குள் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் ரிங்கிட் மதிப்புள்ள போதைப் பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. அவை முறையே நானூறு கிராம் ஹெரோயின் மற்றும் ஏழு கிராம் மெத் ஆகிய போதைப் பொருட்கள் என்பதை பின்னர் புலனாய்வாளர்கள் உறுதிப்படுத்தினர். அவை வழக்கமாக கடத்தல் கும்பல்களால் பயன்படுத்தப்படும் பாடி பேக்கிங் முறைகளை பயன்படுத்தி உள்ளாடையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தன. மலேசியாவிலிருந்து தைவானுக்கு போதைப்பொருள் கடத்துவோரை குறிவைத்து புக்கிட் அமானின் போதைப்பொருள் மற்றும் குற்ற புலனாய்வுத்துறை மற்றும் தைவான் அதிகாரிகளுக்கு இடையிலான கூட்டு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டது. சந்தேக நபர் கொடுத்த தகவலை அடுத்து புக்கிட் ஜாலிலில் உள்ள ஓர் அடுக்குமாடி குடியிருப்பில் மேற்கொள்ளப்பட்ட தொடர் சோதனையில் மூன்று வெளிநாட்டவர்கள் உட்பட மேலும் நால்வர் கைதாகினர். ஐவரும் அபாயகர போதைப்பொருள் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட ஏதுவாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.